வணக்கம். இன்றைய திருப்பாவையின் பாசுரம் பன்னிரண்டு. ஆண்டாள் நாச்சியார் நாராயணனை போற்றி பாடுவதை தன்னுடைய கடமையாக எண்ணி அவனுக்காகவே வாழ்ந்து அவனை பற்றி நாவார பாடி இசைத்தவர். இந்த பன்னிரெண்டாவது பாடலில் அங்கே கோகுலத்தில் காணக்கூடிய அனைத்து எருமைகளும் தன்னுடைய கன்றுகளை நினைத்து பால் சொரிந்து கொண்டே ஓடி வருகின்றன. ஏன்னா தன்னுடைய கன்றுகளுக்கு பசி எடுக்குமே என்று அவை பால் சொரிந்து கொண்டே ஓடி வர, அதன் விளைவாக இல்லங்களில் காணப்படும் வாசல்கள் அனைத்தும் சேராகி நிற்கின்றன. அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த பனியோ எங்கள் தலை மீது விழுந்து கொண்டே இருக்கிறது, எங்களுக்கும் குளிர்கிறது. அடுத்து பார்த்தால் மிகுந்த கோபத்தினால் ராவணனை அழித்து விட்டானே, அந்த ராமனின் புகழ், அந்த அவதாரத்தின் புகழை பாடி பாடி நாங்கள் எல்லோரும் வந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? அவன் மனதுக்கு இனிய நாராயணன் அல்லவா? அவனை நாங்கள் மனதார வாயார பாடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் பெண்ணே, நீ என்ன செய்கிறாய்? இந்த இனிமையான நேரத்தை எதையுமே நீ கவனிக்கவே மாட்டேன் என்கிறாய். நன்கு உறங்குகிறாய். பேருறக்கம். இது என்ன பேருறக்கம்? உறக்கம் சாதாரணமானதில்லை. என்ன சொன்னாலும் எனக்கு தெரியாதுங்கிற மாதிரியே இப்படி தூங்கிட்டு இருக்கியே. எல்லா இல்லங்களிலும் நாராயணனின் புகழை பாடிக்கொண்டே இருக்கிறார்களே, எழுந்து வா என்று கூறுவதாக அமைகிறது. கனைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி, கனைத்திளம் கற்றெருமை கன்று கிறங்கி, நினைத்து முலை வழி நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய், பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி, பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நன்றி. அடுத்த பாசுரத்தில் நாளை நாம் காணலாம்.